Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னாக்கல, அதாவது விவசாயத்தில் நம்ம அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து இப்போ அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ அதனுடைய பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மட்டும் இல்லை, நான் அதை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்குது. உங்களுடைய மண் வந்து பார்த்திங்கன்னா வளம் கெட்டு போயிடும், நன்மை செய்யக்கூடிய பூச்சியினுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நிறைய ட்ராப்பு, அந்த எல்லோ sticky trap இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. முறையாக பயன்படுத்துறதுனால நீங்கள் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் அடையலாம். நீங்கள் இப்போ இமேஜில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, கத்தரி இந்த மாதிரி எல்லா பயிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு ட்ராப்பு, அதிலே வந்து பார்த்திங்கன்னா pheromone ட்ராப்பும் இருக்குது. pheromone ட்ராப்புனாக்கில் அந்த பர்டிகுலர் பூச்சி மட்டும் தான். இப்போ எக்ஸாம்பிள் தக்காளின்னு எடுத்துக்கினாங்கள, தக்காளியில் காய்ப்புழு வரும், பின்வாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன புழு வந்து வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அடல்ட் அதனுடைய தாய் பூச்சியை மட்டும், அந்த பூச்சியை மட்டும் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அழிச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை அட்ராக்ட் பண்ணி அழிக்கக்கூடியது இருக்குது. லைட்டு traps அந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சி வரக்கூடிய டைமில் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக தீமை செய்யக்கூடிய வர டைமில் வந்து மட்டும் லைட் எரியும். ஸோ அந்த பூச்சியை மட்டும் அட்ராக்ட் பண்ணி அந்த தீமை செய்யக்கூடிய பூச்சி மட்டும் அழிக்கிற மாதிரி வந்து light traps இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பயாலஜிக்கலாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் ஃபெர்டிலைசர் கொடுக்காம ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் நிறைய கொடுங்க. மண்ணோட வளத்தை நீங்கள் பாதுகாத்தா தான் அடுத்த தலைமுறைக்கு அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த முடியும். இல்லைன்னா மலட்டுத்தன்மையாக போயிடும். ஸோ அதை வந்து எந்த ஒரு யூசஸ்க்கும் பயன்படுத்த முடியாது. இப்போ இந்த கோகோனட்டு பிளான்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிட்டு இருக்குது. அதோட சிம்டம்ஸும் பார்க்குறீங்க. ப்ளஸ் அந்த ரைனோசரஸ் பீட்டில் காண்டாமிருக வண்டோட சிம்டம்ஸும் அந்த இலையில பார்க்குறீங்க. இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பயாலஜிக்கலாகவே இருக்குது. அந்த ஒயிட் ஃப்ளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஒரு பேராசிட்டைட்ஸ் இருக்குது. இந்த ரைனோசரஸ் பீட்டில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ராப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா தேவையில்லாமல் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. நல்ல செடி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிங்கன்னா அதோடைய எஃபெக்ட் என்னன்னாக்கல அப்போ மட்டும்தான் அதோடைய ரிசல்ட் மாதிரி உங்களுக்கு தெரியுமா தவிர திரும்ப அதனுடைய மல்டிப்ளிகேஷன் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதனுடைய ஜென்ரேஷனை கொஞ்சம் குறைச்சிரும். அதனுடைய பாப்புலேஷன், அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைக்கிறதுனால அது ரெகுலராக அந்த பூச்சியினுடைய தாக்குதல் வந்து குறையும். சரிங்களா? நீங்கள் பொதுவாகவே எல்லா பயிருக்குமே வந்து இது பயன்படுத்தலாம். நிறைய இருக்குது. வெஜிடபிள்ஸ்க்குனாக்கில் இந்த மாதிரி sticky trap இருக்குது, pheromone trap இருக்குது, light trap இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான்டேஷன் கிராப்புனாக்கில் அதுக்கு pheromone traps இருக்குது. ஸோ அதெல்லாம் பயன்படுத்துங்க. கெமிக்கலோட யூசேஜை குறைங்க. Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள்.